இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, தீர்க்கதரிசியின் மனைவி கடன்பட்டிருந்தாள் என்பதை குறித்து வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அந்த கடன் பிரச்சனை நிமித்தமாய் தீர்க்கதரிசியின் இரண்டு மகன்களை பிடித்துக் கொள்ளும்படியாய் கடன் கொடுத்தவன் வந்து நிற்பதையும், இதை குறித்து தீர்க்கதரிசியின் மனைவி எலிசா தீர்க்கதரிசியினிடத்திலே சொல்லுகின்றதையும் நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, எலிசா அந்த ஸ்திரியை பார்த்து கேட்ட பொழுது, உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? என்னிடத்தில் ஒரு குடம் எண்ணெய் இருக்கிறது என்று சொன்ன மாத்திரத்திலே, அந்த எண்ணெயை கொண்டு போய் உன் அறை வீட்டை பூட்டிக்கொள், உன் அயல உன் அயலகத்தார் இடத்திலே வெறுமையான பாத்திரங்களை நீ வாங்கி உன் அறை வீட்டுக்குள் போய் அதை பூட்டிக்கொள், அதை நீ அந்த வெறுமையான பாத்திரங்களிலே வார்ப்பி என்று சொன்ன மாத்திரத்திலே அந்த ஸ்திரீயானவள் தீர்க்கதரிசியின் வார்த்தையின்படியே அறை வீட்டை பூட்டிக் கொண்டு வெறுமையான பாத்திரங்களிலே எண்ணெய்களை கொண்டு நிரப்பினாள். ஒருவேளை எண்ணெய் வந்து கொண்டிருந்தது, பாத்திரம் இல்லை என்று சொன்ன மாத்திரத்திலே அந்த எண்ணெய் நின்று போயிற்று. தீர்க்கதரிசி அவளை பார்த்து சொன்னபோது, உன் கடன் எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்துக்கொள், நீயும் உன் குமாரனும் பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதிக்கிற ஒரு சம்பவத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொஞ்சத்தை கொண்டு அநேகமான ஆசீர்வாதங்களை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இதிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் விசுவாசிக்கும்படியாய் அழைக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். ஏனென்றால் தீர்க்கதரிசி கேட்ட பொழுது, உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? ஒரு குடம் எண்ணெயை கொண்டு வெறுமையான பாத்திரங்களை நிரப்பி அதை விற்று கடனை தீர்த்து பிள்ளைகளோடு விட சந்தோஷமாய் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கொஞ்சத்தை கொண்டு ஆண்டவர் அநேகமாய் ஆசீர்வதிக்கிறார். அதை நாம் கர்த்தருடைய கரத்திலே கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் நன்றாய் ஆசீர்வதித்து விட போதுமானவராக இருக்கிறார். இதிலே நமக்கு தேவை விசுவாசம். விசுவாசிக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை அப்படியே இந்த ஸ்திரியானவள் விசுவாசித்தபடியினாலே ஆண்டவர் அங்கு ஒரு நிறைவை கட்டளையிட்டார். கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போயின என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வனாந்திரத்திலே ஒரு அநேகர் இயேசு கிறிஸ்துவின் போதகத்தை கேட்கும்படியாய் வந்திருந்தார்கள். அவர்களை வெறுமையாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே சீஷர்கள் கணக்கு போட ஆரம்பித்தார்கள். இருநூறு பணத்திற்கு வாங்கினாலும் போதாதே என்று சொன்னார்கள். ஆனால் அங்கே அந்திரேயா என்ற சீஷன் ஒரு சிறு பையனிடத்திலிருந்து கொண்டு வந்த ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் இயேசு கிறிஸ்துவனுடைய கரத்திலே கொடுத்தார். ஆண்டவர் அதை ஆசீர்வதித்தார். புருஷர்கள் மாத்திரம் ஐயாயிரம் பேர் சாப்பிட்டார்கள். மனைவிமார், பிள்ளைகள் என்று சொல்லி கிட்டத்தட்ட அநேகர் அந்த வனாந்திரத்திலே ஒன்றுமில்லாத இடத்திலே கர்த்தருடைய கரத்திலே கொடுக்கப்பட்ட அப்பத்தையும் மீனையும் ஆண்டவர் ஆசீர்வதித்த பொழுது சாப்பிட்டு திருப்தியானார்கள். மீதி பனிரெண்டு கூட நிறைய எடுத்துக்கொண்டார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்னொரு விசை ஏழு அப்பங்களும் சில மீன்களும் ஆண்டவருடைய கரத்திலே கொடுக்கப்பட்டது. அவர் அதை ஆசீர்வதித்தார். அநேகர் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகள் எடுக்கப்பட்டது என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னிடத்தில் உள்ளதை கொண்டு, உன்னிடத்தில் உள்ள கொஞ்சத்தை கொண்டு ஆண்டவர் உன்னை அநேகமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீ கடன் பிரச்சனையில் உழன்று கொண்டு இருக்கிறாயோ, அல்லது பலவிதமான சோதனைக்குள்ளே நீ மாட்டிக்கொண்டு காணப்படுகிறாயோ, கவலைப்படாதே. உன்னிடத்தில் உள்ளதை நீ கர்த்தருடைய கரத்திலே கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் அதை ஆசீர்வதிக்கிறார். மிச்சம் எடுத்துக்கொள்ளும்படியான கிருபையை ஆண்டவர் நிறைவாய் கொடுக்கிறார். இதிலே நான் விசுவாசத்தோடு கூட செயல்படும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். விசுவாசத்தோடு கூட நாம் கர்த்தரிடத்தில் காணப்படுகின்ற பொழுது அவர் உங்களிடத்தில் காணப்படுகின்ற கொஞ்சத்தை அநேகமாய் ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் உங்கள் பிரச்சனை விட்டு வெளியே வருகிறீர்கள், உங்கள் கடன் பிரச்சனையை தீர்த்து கொள்ளுகிறீர்கள். அது மாத்திரமல்ல, மிகுதியான துணிக்கைகளை எடுக்கும்படியான கிருபையை ஆண்டவர் நிறைவாய் உண்டாக்குகிறார். நம்மிடத்திலே என்ன இருக்கிறது அதை கர்த்தருக்கென்று கொடுப்போம், கர்த்தருடைய கரத்திலே கொடுப்போம். அவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அந்த ஆசீர்வாதத்திலே நீங்கள் ஒரு பெரிய மகிழ்ச்சியும் நிறைவையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஒருவேளை கர்த்தருடைய கரத்திலே கொடுத்து ஆசீர்வதிக்கப்படுகிற அந்த விசுவாச அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட அந்த உங்களை பலுகவும் பெருகவும் பண்ண போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.